உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பணம் ஈர்க்கும் விதிகள் சொல்லுங்க மேம்.
பணத்துக்குண்டான அதிபதி யாருன்னா குருவும் சுக்கிரன் தான். இப்போ வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தங்கத்தை அதிகமாக யூஸ் பண்ணணும்.
அதே மாதிரி வீட்டுல பண்ணக்கூடிய எளிய பரிகாரங்கள்.
இப்போ அஞ்சலைப்பெட்டிலேயே இருக்குது நம்மளுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி ஒரு முடிச்சு மாதிரி கட்டி கல்லாப்பெட்டியில், நம்ம ஆபீஸாக இருந்தால் கல்லாப்பெட்டியில் போட்டுக்கலாம்.
பூஜை பண்ணும்போது ஏதாவது ஸ்லோகன், மந்திரங்கள் ஏதாவது சொல்லணுமா மேம்?
ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம பூஜை செய்யும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர வேளையில் பூஜை பண்ணலாம், சனிக்கிழமை சுக்கிர வேளையில் பூஜை பண்ணலாம். கும்பராசிக்குண்டான சிம்பிளே வந்து கும்பம். அது கும்பம் தான் வந்து காலபுருஷனுக்கு வரவுஸ்தானம். எந்த வீட்லெல்லாம் கும்பம் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ அந்த வீட்லெல்லாம் பண வரவு வந்து கொண்டே இருக்கும்.
பண வருகைக்கு வந்து இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும்னு எதுனா இருக்கா மேம்?
எந்த இடத்தில் வாசனை அதிகமாக இருக்குதோ, மனம் அதிகமாக இருக்குதோ அங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்வா. வீடு துடைக்கும் போது கல்லுப்பும் ஏலக்காயும் தட்டி போட்டு வீடு துடைச்சோம்னா அது ஒரு மாதிரி இருக்கு. பிரிஞ்சி இலையில ஓம் ரீம் வசி வசின்னு எழுதி அந்த இலை டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
காம்பும் கரெக்டாக இருக்கணும், புனையும் கரெக்டாக இருக்கணும். அந்த இலையை நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், கல்லாப்பெட்டிலையும் வச்சுக்கலாம், வீட்டில் இருக்கிற பீரோலையும் வச்சுக்கலாம்.
ஓ.
அது பணத்தை ஈர்க்கும் தன்மை உடையது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App Download பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு விருந்தினரா வந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் மேம். வணக்கம் மேம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ALP குருஜிக்கு கோடான கோடி நன்றி, வணக்கங்களும் நன்றிகளும். அவர் பாதம் பணிந்து வணங்கி இந்த பதிவை நான் தருகிறேன்.
பணம் ஈர்க்கும் விதிகள் சொல்லுங்க மேம்.
பணம் ஈர்க்கும் விதிகள்னு சொல்லலாம், அதைய பணம் வரும் வழிகள்னு சொல்லலாம்.
ம்.
எப்படி சொல்லலாம்னா 2, 6, 10 திசை நடந்தால் புத்தி நடந்தால் பணம் வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு எந்த திசை வேணால் நடக்கட்டும், எந்த புத்தி வேணால் நடக்கட்டும், எந்த அந்தரம் வேணால் நடக்கட்டும், ஃபஸ்ட்டு திசை புத்தி அந்தரம் சூட்சமும் அதிசூட்சமும் பார்ப்பாங்க. இதில் எது வேணால் நடந்துட்டு போகட்டும். பணம் ஈர்க்கும் வழிகள்னால் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு செய்யலாம்.
அது அப்படியே ம்.
பணத்துக்குண்டான அதிபதி யாருன்னா குருவும் சுக்கிரன் தான்.
ம்.
அந்த குரு வந்து தங்கத்தை போட்டால் குருவை ஈர்க்கலாம். அதாவது வந்து தங்கம் நம்ம யூஸ் பண்ணணும்.
ம்.
பெண்களாக இருந்தால் கையில் வளையல் போடலாம், செயின் போடலாம், மோதிரம் போடலாம், எல்லாம் போடலாம். ஆண்கள் வந்து பெரும்பாலும் தங்கம் போடுறதுக்கு யோசிப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணலான்னா ஒரு காப்பு மாதிரி செஞ்சு வலது கையில் போட்டுக்கலாம்.
ம்.
அப்போ வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தங்கத்தை அதிகமாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது அந்த தங்கம் வந்து குரு குரு வந்து பெரிய பணம், சுக்கிரன் வந்து சின்ன பணம். லட்சக்கணக்கில் பணம்னா சுக்கிரன், குருனா பெரும்பணம். பெரும்பணம் வந்து நமக்கு வந்து போய் நமக்கு புழக்கத்தில் இருக்கோம்னா ஃபஸ்ட்டு தங்கத்தை யூஸ் பண்ணணும் நம்ம. ரெண்டாவது என்ன பண்ணலாம்னா அந்த குரு காரகத்துவங்கள், குருவெல்லாம் நெய்யெல்லாம் டெய்லி ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிட்லாம். இந்த மாதிரி குரு காரகத்துவங்களை டெய்லியும் தினமும் சாப்பிடும் சாப்பாட்டில் உணவில் நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல திருப்தியாக சாப்பிட்றவங்களுக்கே பணம் நல்லா வரும். ஏன்னா அவங்க ரசித்து ருசித்து உணவை நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி திருப்தியாக சாப்பிட்றவங்களுக்கே பணம் வந்து கொண்டு இருக்கும். அதாவது டிரான்சாக்ஷன் வரும் போகும் வரும் போகும், அது மாதிரி பணம் வரும் வந்து கொண்டே இருக்கும். அதாவது திருப்தியாக சாப்பிட்றவங்களுக்கு. இது மாதிரி குருவையும் சுக்கிரனையும் நம்ம இயக்கிட்டே இருந்தோம்னா பணம் வந்துட்டே இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நீங்க ஒரு சிம்பிளான இது சொல்லிட்டீங்க, நம்ம தங்கம் அணிறது மூலமா நமக்கு வந்து பணம் வருகை வரும்னு. இதே மாதிரி வீட்டுல பண்ணக்கூடிய எளிய பரிகாரங்கள் எதுனா இருக்கா மேம்?
கண்டிப்பாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே நம்ம பணத்தை ஈர்க்கலாம். எப்படி பணத்தை ஈர்க்கலாம்னா, இப்போ அஞ்சலைப்பெட்டிலேயே இருக்குது நம்மளுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் அன்றாட உணவுலையும் சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
ப்ளஸ் வந்து பட்டை 27 ஏலக்காய், கிராம்பு, இதெல்லாம் ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணி ஒரு முடிச்சு மாதிரி கட்டி கல்லாப்பெட்டியில், நம்ம ஆஃபீஸாக இருந்தால் கல்லாப்பெட்டியில் போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஆஃபீஸில் நிலவுக்கு மேலே கட்டலாம், வீட்லேயும் நிலவுக்கு மேலே கட்டலாம்.
ம்.
இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் நிறைய நாங்கள் எவர்கிரீன் சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம். எங்கள்கிட்ட வர வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி இதில் எவர்கிரீன் சக்ஸஸ் நிறையா கொடுத்துருக்குறோம்.
ம்.
இது செய்ததுக்கு பின்னாடி எங்களுக்கு வரவு செலவு நல்லா இருக்குது, அதான் பண வரவு செலவு நன்றாக இருக்குதுன்னு அவரே சொல்லியிருக்காங்க. அவங்களே நம்மக்கிட்ட வந்த கிளைண்ட்டே சொல்லியிருக்காங்க. அதனால் இது அவங்க சொல்லி நம்ம எவர்கிரீன் சக்ஸஸ் ஆனதுனால திரும்ப திரும்ப வர வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம்.
அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணும்போது ஏதாவது ஸ்லோகன், மந்திரங்கள் ஏதாவது சொல்லணுமா மேம்?
கண்டிப்பாக மந்திரம் இருக்குது. என்ன மந்திரம்னா, ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம பூஜை செய்யும்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர வேளையில் பூஜை பண்ணலாம், சனிக்கிழமை சுக்கிர வேளையில் பூஜை பண்ணலாம்.
ஓ.
இந்த ரெண்டு நாளும் வந்து பணம் ஈர்த்து தரக்கூடிய ஹோரைகள், அதாவது சுக்கிர ஹோரைகள்.
ம். ம்.
அதில் வந்து ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி பூஜை பண்ணணும்னா அந்த பூஜையை செஞ்சு முடித்து உங்களுக்கு ஓரிரு தினங்களில் பணம் வரும் வழிகள் வரும்.
ம்.
அதாவது டிரான்சாக்ஷன், அதாவது வரவு வந்து கொண்டே இருக்கும். இது வந்து மந்திரம் என்னென்னா, எல்லாரும் வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
ம்.
எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். 108 முறை சொல்லிட்டு அந்த தட்டில் என்ன பண்ணலான்னா, ஒரு பித்தளை தட்டில் 108 காயின் வச்சு அதை கூட சொல்லலாம். அது ஒவ்வொரு காயினாக போட்டு அந்த ஓம் ரீம் வசி வசி, ஓம் ரீம் வசி வசி, ஓம் ரீம் வசி வசி அப்படின்னு அந்த பித்தளை தட்டில் சவுண்டு வர்ற மாதிரி பூஜை ரூமில் முன்னாடி வச்சு அந்த நம்ம கும்பிடுற சாமிகளுக்கு அந்த சவுண்டு கேட்குற மாதிரி ஒவ்வொரு காயினாக போட்டு 108 காயின் போட்டு அந்த மாதிரியும் கும்பிடலாம்.
ஓ. ம். ஓகே. இதுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த சாமி முன்னாடி தான் இந்த ஸ்லோகன் சொல்லணும் அந்த மாதிரி இருக்கா?
மகாலட்சுமி நம்ம எப்படி இருந்தாலும் பூஜை ரூமில் மகாலட்சுமி வச்சுருப்போம்.
ம். ம்.
அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு சின்ன சிலை மாதிரி வச்சுருந்தாலும் நிறைய வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ நாங்களே எங்கள் ஆஃபீஸ்ல சின்ன மகாலட்சுமி சிலை வெளியில் வச்சுருக்கிறோம்.
ம். ஆ.
அது முன்னாடி நம்ம இந்த மாதிரி பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்யலாம். அதாவது அந்த செம்பு தட்டுலையோ பித்தளை தட்டுலையோ 101 காயின் போட்டு ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னோம்னா அது வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்குது.
ம். ம். ஓகே.
செய்யலாம், இது மாதிரி எல்லாருமே செய்யலாம். அதாவது பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அது எப்படி ஈர்க்கிறதுனா, பணம் பணத்தை ஈர்க்கும்னா நம்ம ஆன்மீக சுற்றுலா போகும்போது என்ன பண்ணலாம்னா ஒரு 2000 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ 10 ரூபாய் நோட்டுகளாக சில்லறை முறித்து வச்சுக்கணும்.
ம். சில்லறைங்களா எடுத்து வச்சு.
அதைய ஆன்மீக பயணம் போகும்போது என்ன பண்ணலான்னா அந்த பணத்தை தானம் பண்ணிகிட்டே வரணும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்.
ஆ. ம்.
அதாவது அந்த காலத்தில் ஸ்லோகம் சொல்லுவாங்க, வீட்டுக்குருவி விட்டா தான் காட்டுக்குருவி பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஸ்லோகம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த பணத்தை எப்படி நம்ம கொடுக்கலாம்னா தானம் பண்ணணும். இந்த யாசகம் வாங்குறவங்க, சாதுக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் 10 10 ரூபா நோட்டை நம்ம ஆன்மீக பயணம் போகையில ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு முறிச்சு வச்சு அந்த பணத்தை நம்ம தானம் பண்ணும்போது பணம் நம்மளுக்கு தன்னை போல வரும்.
ம். ம். ம்.
இது பணத்தை ஈர்க்கும் விதிகளில் இது ஒரு விதம்.
ம். ம். ஆனா நிறைய பேர் அது செய்ய மாட்டாங்க இல்லையா?
பணத்தை ஈர்க்கிறேன். ஆமாம்,
கோவில் உண்டியல்ல தான் வந்து நிறைய இந்த அளவுக்கு நான் வேண்டிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அப்படின்னு சொல்றாங்க.
உண்டியில போடணுங்கிறதே இல்லை. ஏன்னா கோவில் வளர்ந்துட்டே இருக்குது, கோயிலுக்கு உண்டானவங்க செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ இது நடந்தால் இது செய்வேன் அப்படின்னு வேண்டிக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம். ஆமா.
இப்போ கோயிலுக்கு கூட பராமரித்து வேலை செஞ்சு தராங்க நிறைய பேர். இப்போ நாங்களே ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒருத்தர் வின் பண்ணார், எங்களுடைய கிளைண்ட்டு.
ம்.
அவர் வந்து நீங்கள் ஏதாவது கோவில் சொல்லுங்கள், அந்த கோவிலுக்கு நாங்கள் தானம் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் காம்பவுண்ட் வால் கட்டிட்டு இருக்காங்க, அதை போய் நீங்கள் எடுத்து கட்டுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அவங்க போய் செஞ்சாங்க. அந்த மாதிரி கோவிலுக்கு தன்னை போல நடக்கும் வேலைகள். ஆனால் ஏழைகளுக்கு வயிறார உணவும் சாப்பாடு, தண்ணி, அட்லீஸ்ட் ஒரு தண்ணி கூட வாங்கி நீங்கள் தானம் பண்ணலாம்.
ம். ம்.
பணத்தை வெளியே விட்டாதான் பணம் நம்மளுக்கு கிடைக்கும். அது பணம் இருக்கும் விதி
ஸோ வந்து பூஜை அறையில சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பத்தி நீங்க சொன்னீங்க. இதே மாதிரி வேற ஏதாவது வழிமுறைகள் இருக்கா மேம் நம்ம பூஜை அறையில பண்ணக்கூடிய?
இருக்குது. அதாவது வந்து கும்பராசிக்கு உண்டான சிம்பிளே வந்து கும்பம்.
ம்.
அது கும்பம் தான் வந்து காலபுருஷனுக்கு வரவுஸ்தானம், 11வது, அதாவது லாபஸ்தானம்.
ம்.
அந்த கும்பம் வச்சு வீட்டில் பூஜை பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நிறைய கிளைண்ட்டுக்கு நாங்களும் சொல்லி சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம். கும்பம் அதாவது ஒரு செம்பு சொம்பில் தண்ணி வச்சுக்கலாம், இல்லாட்டி பச்சரிசி வச்சுக்கலாம், மேலே தேங்காய் வச்சு கும்பம் வச்சு பூஜை. எந்த வீட்லெல்லாம் கும்பம் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ அந்த வீட்லெல்லாம் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அந்த கும்பத்தை வந்து மாதம் ஒரு தடவை மாற்றலாம், அல்லது வாரம் ஒரு முறை மாற்றலாம்.
ம். அதுதான் நான் கேட்க வந்தேன். ரெகுலரா வச்சிருக்கணுமா அந்த கும்பம் அப்படின்ற மாதிரி?
இல்லை, வாரம் ஒரு முறை மாற்றலாம், மாதம் ஒரு முறை மாற்றலாம், இல்லை பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு மாற்றலாம்.
ஓ.
அந்த மாதிரி மாற்றி அந்த கும்பத்துக்கு மேலே என்ன ஸ்லோகம் சொல்லணும்னா, ஓ மகாலட்சுமியை வித்மகே விஷ்ணு பத்தினி தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத், இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லலாம்.
ம். ம்.
அதே மாதிரி பவுலில் காயின் வச்சும் போடலாம், ஏலக்காய் வச்சும் போடலாம்.
ம்.
ஏலக்காய் வச்சு போடுறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கு. ஏலக்காய் தான் வந்து அந்த கும்பத்துக்கு பூஜைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ.
அது பணத்தை ஈர்க்கும் வழிகள். அது பணம் ஈர்க்கும் வழிகள் அதுவும் ஒன்று.
ம். ஓகே. இது வந்து காமனான எல்லா ராசிக்காரர்களும் பண்ணக்கூடிய.
தாராளமாக செய்யலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் அது லாபாதிபதி ஆசை, அதை நம்ம எண்ணிய ஆசை நிறைவேறும், நமக்கு உண்டான லாபம் கிடைக்கிறது.
ம்.
அதனால கும்பம் வச்சு எல்லா ராசிக்காரங்களும் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணணும்
மேம், இப்ப வந்து பெரும்பாலானவங்க வந்து இந்த ஜவ்வாது இதெல்லாம் வந்து ஸ்பிரிச்சுவல் பர்பஸ்க்காக யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி பண வருகைக்கு வந்து இந்த பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும்னு எதுனா இருக்கா மேம் ஸ்பெசிஃபிக்கா?
கண்டிப்பாக. அதாவது எந்த இடத்தில் வாசனை அதிகமாக இருக்குதோ, மனம் அதிகமாக இருக்குதோ, அங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். எப்படின்னா நம்ம வீட்லேயே நம்ம வீடு துடைக்கும் போது கல்லுப்பும் ஏலக்காயும் தட்டி போட்டு வீடு துடைச்சோம்னா அது ஒரு மாதிரி இருக்குது, நமக்கே நல்லா இருக்குது தோணும்.
ஓ.
பொதுவா கல்லுப்பு மஞ்சள் தானே போட்டு வீடு
பாசிட்டிவ். ஆமாம், நாங்கள் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் பன்னீரும் கலந்து அந்த வீடு துடைக்கிறதுக்கு ஐடியா சொல்லி தருவோம்.
ஓ. ஓ.
அந்த மாதிரி துடைக்கும் பட்சத்துலேயும் நல்லா இருக்கும். இதுவே ஆஃபீஸ்லேயும், அதாவது ஜனவசியம் வர்றதுக்கு அதுவே பன்னீரில் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு கலந்து ஆஃபீஸ்லேயும் தெளித்தாலும் ஜனவசியம் உண்டாகும்.
ம். ம்.
இது எங்கெல்லாம் வாசனை திரவியங்கள் அதிகமாக, அதாவது வாசம் அதிகமாக இருக்குது, மனம் நல்ல நறுமணங்கள் அதிகமாக இருக்குது, அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாள்.
ஓ. ம். ஓ.
அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வாள். அந்த வகையில் நம்ம சாண்டல் பர்ஃப்யூமு, அப்புறம் இன்னொரு பர்ஃப்யூம் மிக அற்புதமான பர்ஃப்யூம் என்னென்னா நைட் குயின் என்கிற பர்ஃப்யூம், அதாவது சென்ட்டு, நைட் குயின் அப்படிங்கிற ஒரு சென்ட் இருக்குது.
ஆ. ஓ. ம்.
அந்த சென்ட்டை யூஸ் பண்ணும்போது அபரிமிதமான லாபம், அபரிமிதமான வளர்ச்சி.
ஓ.
இது வந்து நிறையா நம்ம வாடிக்கையாளர்கள் சொல்லி அவர்களின் சக்ஸஸ் நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓ.
அவங்க வந்து அதை செஞ்சுட்டு வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல, நாங்கள் முதல்ல எல்லாம் வேறு மாதிரி யூஸ் பண்ணுவோம், பர்ஃப்யூம் வேறு மாதிரி யூஸ் பண்ணுவோம், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நைட் குயின் அப்படிங்கிற ஒரு பர்ஃப்யூம் வாங்கி யூஸ் பண்ணோம்.
ம்.
சாண்டல் பர்ஃப்யூம் பர்ஃப்யூம் கடையிலே கிடைக்குது.
இது பொதுவா எங்க கிடைக்கும் இந்த நைட் குயின்றது? Okay okay.
இல்லாட்டி இந்த வெளிநாட்டு இந்த சிங்கப்பூர் கடைன்னு ஒரு கடை இருக்கும், அந்த கடையிலையும் கிடைக்குது.
ஆமா ஆமா ஆமா. ஓகே, சிங்கப்பூர் ஷாப்பிங்ல. ஓகே.
அந்த மாதிரி ஷாப்பிங்லேயும் கிடைக்கிது.
ஓ.
சாண்டல் பர்ஃப்யூம், மல்லிகைப்பூ பர்ஃப்யூம், நைட் குயின் பர்ஃப்யூம் இதெல்லாம் யூஸ் பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு பணம் இருக்கும் விதிகள் இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். ஓ. மேம், நீங்க சொன்னீங்க வந்து தங்கம் அணிஞ்சா வந்து பண வருகை வரும் அப்படின்னு. பட் இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தருணத்துல வேற எந்த மெட்டல் போட்டா பணம் வருகை வரும் மேம்?
அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா 8 கிராம் கொண்ட ஒரு வெள்ளி, அந்த வெள்ளியை நடுவிரல்ல, இந்த விரலுக்கு பேரே சனி விரல், இது சுக்கிரன், இந்த போட்டிருக்கிற வெள்ளி வந்து சுக்கிரன், சனி சுக்கிரன் காம்பினேஷன் கிடைக்குது.
ஓ. ம். ம். ஓ. ம்.
பெண்களாக இருந்தால் வலது கையிலையும் ஆண்களாக இருந்தால் இடது கையிலையும் நடுவிரலில் 8 கிராம் கொண்ட ஒரு வெள்ளி மோதிரம் போட்டால் அது வந்து பணம் ஈர்க்கும் சக்தி, பணம் ஈர்க்கும் விதி, அந்த வரவுக்குண்டான வழிகள் அது.
ம். ஓ. ஓ. ம். ம்.
இது மாதிரி போட்டு நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஓ.
கண்டிப்பாக வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க, இது போட்டதுக்கு பின்னாடி எங்களுக்கு பரவாயில்ல, பிஸ்னஸ் நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதாவது 8 கிராம் வெள்ளி கொண்ட ஒரு ரிங்கு நடுவிரலில் ஆண்களாக இருந்தால் இடது கையிலையும் பெண்களாக இருந்தால் வலது கையிலையும் போட்டாங்கன்னா அது பணம் ஈர்க்கும் விதி.
ம். வலது கை. அது ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது டிசைன் இருக்கா?
இது
ஏன்னா நீங்க போட்டிருக்கிறது ஒரு மாதிரி டிசைன் ஜென்ரலாவே.
ஒரு டிசைனுமெல்லாம் ஒன்றும் இல்லை, வெள்ளி ரிங்குன்னு போட்டுக்கலாம்.
ஓகே.
இன்னொரு வகையில் என்ன போட்டுக்கலாம், ஒரு சின்ன தாமரை வச்சு கூட வாங்கி போட்டுக்கலாம்.
ஓ.
இதில் வந்து வெளி பக்கம் ஒரு தாமரை வச்சு, ஏன்னா ஒரு கிளைண்ட் போட்டார், சொன்னார் தாமரை வச்சு நான் வாங்கிக்கிறேன்னு, சாரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
Okay okay okay. ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே லோட்டஸ் டிசைன் மாதிரி கூட.
அவர் பிஜேபிக்காரரு, நான் தாமரை வச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு.
ஓ. Okay okay okay.
அப்புறம் வாங்கிக்கிறேன்னு போட்டு பரவாயில்ல எனக்கு நல்லா இருக்கு அப்படின்னாரு.
ஓ.
இது போக நமக்கு எப்பெல்லாம் ஜிபே வருதோ அப்போல்லாம் நம்ம வாட்டர் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்.
ம். ஓ, நமக்கு பணம் யாருன்னா போடும்போது நம்ம தண்ணி குடிக்கணும் ஜிபேல வரும்.
ஆமாம், பணத்தை வந்து கையில், ஆமாம் பணத்தை வந்து கையில் வச்சு பணம் எண்ணிட்டே இருக்கணும்.
ஓ, இது புதுசா இருக்கு.
பணம் தான் பணத்தை ஈர்க்கும். பணத்தை கையில் வச்சு எண்ணிட்டே இருக்கு.
ம்.
இப்போ தான் ஜிபே, கிரெடிட் கார்டு, அப்படி அந்த மாதிரி நம்ம கண்ணிலே பணம் பார்க்காம இப்படி ஜிபே மூலமாக போகுது, ஆன்லைன் ஆமாம் போகுதா.
ம். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலம். ம்.
அதனால் இப்போ என்ன பண்ணலாம், பணத்தை கையில் வச்சு பணத்தை எண்ணிட்டே இருந்தோம்னா அதன் மூலமாகவும் நம்மளுக்கு பணம் வர ஈர்ப்புத்தன்மை புரியுதுங்களா?
ம். ஓகே.
பண ஈர்ப்புத்தன்மைக்கு பணத்தை கையில் வச்சு எண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
அதுவும் நம்மளுக்கு பண ஈர்ப்புத்தன்மை தான்.
இது ஒரு புது விதமான ஒரு இதுவா இருக்கு மேம்.
<laughs>
ஏன்னா இது வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கு.
இல்லை, நீங்கள் செஞ்சு பாருங்க, அதை நீங்களே யூஸ் பண்ணி பாருங்களேன்.
ஓ! ஓகே. ஆ.
ஒரு 1000 ரூபாய்க்கு 100 ரூபாயா முடிச்சுக்கோங்க. ஒரு 10 நோட்டு வச்சுக்கோங்க கையில், எண்ணிட்டே இருங்க.
ம்.
நீங்கள் பணம் புழக்கம் இருக்கா இல்லையான்னு நீங்களே சொல்லுவீங்க.
ம். ஓ! ஓகே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் மேம் நெக்ஸ்ட் டைம்.
பாருங்க. அப்புறம் எப்போல்லாம் நமக்கு மொபைலில் ஜிபே வருதோ அப்போல்லாம் நம்ம வாட்டர் ஒரு ஜிபே வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும்.
ம்.
ஒரு ஜிபே வந்து ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும்.
ம். ஓ.
அப்படி தண்ணி குடிச்சு பாருங்களேன் நீங்கள். சந்திரன் வந்து குபேரன், அதாவது தண்ணி வந்து குபேரன்.
ம். ம்.
நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் தண்ணி தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்.
ஆமா.
முன்னோர்களால் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்.
இப்போ எங்கள் வீட்லலாம் அந்த காலத்துலேருந்து ஒரு 50 வருஷ காலமாக என்ன நடக்குன்னா, வீட்டுக்கு யார் வந்தாலும் தண்ணி கொடுத்து குங்குமம் கொடுப்போம்.
ஆ.
அவங்க என்ன சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி, வேணும்னு சொன்னாலும் சரி வேண்டாம்னு சொன்னாலும் ஃபஸ்ட்டு கொடுக்குறது தண்ணி, ரெண்டாவது குங்குமம் கொடுப்போம் பெண்களாக இருந்தால்.
ம். ஆமா.
ஆண்களாக இருந்தால் சந்தனத்துக்கு குங்குமம் ரெண்டும் வச்சுட்டு சந்தனம் எடுத்து வச்சுக்குவாங்க.
ஓ!
இது வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள்.
பொதுவா நம்ம எல்லாருக்குமே இந்த பழக்கம் இருக்கு. லேடிஸ் யாருன்னா வந்தாங்கன்னா குங்குமம் கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஜென்ட்ஸ் வந்தா சந்தனம் கொடுக்கணும்ன்றது இன்னைக்கு.
சந்தனம் குங்குமம் தட்டில் வச்சுக்கிறான், எடுத்து வைங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது ஜென்ஸு சந்தனத்தை எடுத்து வைப்பாங்க, லேடிஸ் குங்குமம் எடுத்து வைப்பாங்க.
ஆ. ம்.
இது வந்து அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யும். அதனால எப்பெல்லாம் ஜிபே வருதோ அப்பெல்லாம் தண்ணி குடிங்க.
ம். கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்றேன்.
தண்ணி குடி சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்லுங்க.
ஓகே. ஸோ வந்து பொதுவா இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஸ்ல கூட வந்து ஏதாவது இந்த மூலிகைகள்லாம் வச்சா நமக்கு பண வருகை வரும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இருக்கு இருக்கு. நல்ல கேள்வி கேட்டீங்க, நான் கூட இதை மறந்துட்டேன். அருமையான கேள்வி.
ஓகே.
எப்படின்னா, பிரிஞ்சி இலையில ஓம் ரீம் வசி வசின்னு எழுதி, பிரிஞ்சி இலை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா. ஆமாமா. பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் யூசுவலா. ஆ, ஆ.
பிரியாணி இலையே தான். அந்த இலையில ஓம் ரீம் வசி வசி, அந்த இலை டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
காம்பும் கரெக்டாக இருக்கணும், கொனையும் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
அந்த இலையில ஓம் ரீம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி அந்த இலையை நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், கல்லாப்பெட்டிலையும் வச்சுக்கலாம், பீரோவில் வீட்டில் இருக்கிற பீரோலையும் வச்சுக்கலாம்.
ம். ஓ.
அது பணத்தை ஈர்க்கும் தன்மை உடையது.
ம்.
அந்த பிரிஞ்சி இலை மிக அற்புதமான சக்தி வாய்ந்தது.
ஓகே.
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, இது நான் நிறைய பேர் சொல்லும்போது என்ன இப்படி சொல்கிறீங்க, ஒரு சின்ன விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் நான் சொல்லி அவங்க எழுதி வச்சு அவங்களுக்கு டிரான்சாக்ஷன், அதாவது வரவு செலவு நல்லா இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஓ.
இது அந்த பிரிஞ்சி இலையில் எழுத வேண்டிய வரியும் அதே தான், ஓம் ரீம் வசி வசி, அதே மந்திரம் தான், அதே மந்திரம் தான்.
ம். அதுதான் நீங்க பூஜை அறையில சொல்ல வேண்டிய ஸ்லோகனும் இதா சொன்னீங்க. ஓகே.
ஹேண்ட்பேக்லேயும் வச்சுக்கலாம், பீரோலையும் வச்சுக்கலாம், ஆஃபீஸில் கல்லாப்பெட்டிலையும்.
இப்ப அது நம்ம ஃபோல்ட் பண்ணி தான் எப்படியோ பர்ஸ்ல.
ஃபோல்டு பண்ணக்கூடாது, அப்படியே நீட்.
இல்ல இப்ப பர்ஸ்னா குட்டியூண்டு தானே இருக்கும் நமக்கு.
இப்போ யார் குட்டி பரிசு வச்சிருக்காங்க?
இல்ல மோஸ்ட்லி ஜென்ட்ஸ் யூஸ் பண்ற பர்ஸ்லாம் சொல்றேன். இப்ப லேடிஸ் நம்மனா பெரிய வேலட் யூஸ் பண்றோம்.
சின்ன இலையா கரெக்டாக இருக்கிற மாதிரி அந்த அதுக்கு அளவாக ஒரு இலை எடுத்துக்கணும்.
ஓகே, ஓகே.
நீங்கள் டேமேஜ் ஆகாத இலை, மடக்கக்கூடாது இலையை.
ஓ! ஆனா அதை மடிக்க கூடாது. Okay, okay.
மடக்கக்கூடாது, மடக்காத இலையாக தான் இருக்கணும். இதே மாதிரி வெத்தலையும் நம்ம எங்கே வெளியே கிளம்பி போகுதும் வெத்தலையும் மடித்து பர்ஸில் வச்சுக்கலாம். வெத்தலையும் மடித்து வைக்கலாம், பிரிஞ்சி இலையும் மடிக்கக்கூடாது.
ம் ம் ஓ
வெத்தலையும் மடித்து வச்சுட்டு போனோம்னா போகிற காரியம் வெற்றியாகும்.
ஓ ஆ ம் ம்
இப்போ ஒருத்தர் நமக்கு பணம் கொடுக்கணும், நம்ம கேட்க போகிறோம், நமக்கு வர வேண்டியது இருக்குது, அது கேட்க போகிறோம், நம்ம ஒரு வியாபாரத்துக்கு போகிறோம், இந்த மாதிரி போகும்போது ஒரு வெற்றிலையே நாளாக மடித்து பர்ஸில் வச்சுட்டு போனால் போகிற காரியம் வெற்றியாகும். வெற்றிலைக்கு பேரே வெற்றி ஆகுதல் என்று பேர்.
ஓ, சூப்பர் நைஸ். ஆக்சுவலாக இன்னொரு டவுட் மேம், இப்போ அந்த பிரிஞ்சி இலையில சொன்னீங்க இல்லையா, அது வந்து மாற்றணுமா? எத்தனை முறை மாற்றணும் அந்த இது?
அது மாதம் ஒருக்கா மாற்றலாம். அது டேமேஜ் ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த இலை எப்படி இருந்தாலும் ஏதோ பணம் வச்சு எடுக்கும்போது டேமேஜ் ஆகுது.
ம்
டேமேஜ் ஆனால் உள்ளே வைக்கக்கூடாது. அந்த இலை கொஞ்சம் பிஞ்சாலோ ஓட்டையானாலோ வைக்கக்கூடாது.
ஓகே. ம்
அது நல்லா நல்லா இருக்கணும். டேமேஜ் ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் அது நமக்கு நல்லது.
ம்
அந்த எப்போல்லாம் அது உடையுதோ கிளியுதோ ஓட்டையாகுதோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மாற்றிக்கலாம்.
ம். ஸோ இது வரைக்கும் வந்து பணம் வருகைக்கு வந்து புதுசு புதுசாக ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ட்ரிக்கியான இதுவும் நீங்கள் சொன்னீங்க. ஸோ இதெல்லாமே நானும் ட்ரை பண்ணுறேன், நம்ம வியூவர்ஸும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ உங்களோட வேல்யூபிள் டைமை நம்ம சேனலுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.